உலகத்தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு கழுதாவில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்ற கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் வளமையாக சொல்கிறான், சிறப்பாக செய்யிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த உங்களோட இதில் கொஞ்சம் காட்டுங்க அக்கா.
என்ன வீடு?
ஓ, அந்த உங்களோட குசினியை கொஞ்சம் காட்டுங்க. இது என்ன வேறையாக சமைக்கிறீங்களா? இது வேறையாக சமைக்கிறீங்களா? ஆ ஆ ஆ. இன்றைக்கு என்ன சமைச்ச நீங்கள்?
மீன் சூட மீன் வாங்கணும். பொடி வச்சேன்.
உள்ள லைட் இல்லை எனக்கா? நான் ஃபோன் வசதி இல்லாமல் இருக்கு. யார்ற ஃபோன்?
இந்த மீன் கடை அது உடஞ்சிட்டு அந்த எனக்கு
உடஞ்சிட்டா? யார்ற ஃபோன்? மகண்டதா? ஆ ஆ. பெட்டெல்லாம்
பெட்டி தங்கச்சி வாங்கி தந்தேன்.
தங்கச்சி. தங்கச்சி என்ன செய்கிறாங்க?
அண்ணி அவங்க கோழி தொழில் தண்ணி வர்றாங்க. அந்த வரட்டா ஓடுற கடைகளுக்கு.
கோழி.
அது வந்து கிட்டணி வருத்தம் தானே.
ஆ ஆ ஆ
நீ கணிங்க படந்து ஒழுங்கு இல்லை வட்ட வச்சேனா அதால அவங்க நகர்த்தி வாங்கி பன்னெண்டாயிரம் அண்ணில இப்போ எல்லாம் அண்ணி
ஆ ஆ. வாங்க கொஞ்சம் பார்ப்போம். முன்னுக்கு போவோம். மெக்கானிக் எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக நடந்திருக்காங்க.
அது உடஞ்சி
வாங்க, அந்த கோழி கூடெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. கோழி கூடெல்லாம்
அது கொஞ்சம் வளர்த்த முயலை
முட்டை போடுமா? முட்டை போடுறதா?
இல்லை, இப்போ அவங்க வாங்கி வளர்த்தாங்க.
இப்போ நான் எவ்வளோ காலம் வாங்கி?
இது அம்மா எனக்கும் இப்போ ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம்.
எவ்வளோ காலம்? ரெண்டு மாதம் குஞ்சு.
ஆ, அது ஒன்று ஒரு மாதத்துக்கு.
ஆ, இது ஒரு மாதம் குஞ்சா?
ஆ
இது இப்போ கிட்ட இல்லாம வேண்டி என்ன?
ஆ
இந்த கூடு கிட்ட இல்லாம வேண்டி வேண்டும்.
கடனுக்கு தான்.
ஆ, என்னண்டு
எட்டாயிரம் எட்டாயிரம் கடனுக்கு தான்.
எட்டாயிரம் கடனுக்கா அடுத்த நீங்கள்?
ஆ கோழியும் கடன். கோழி வந்து நாலாயிரத்தி இருநூறுவா.
கோழியும் கடனுக்கா? ஆ ஆ. தென்னை மரம் ரெண்டு இருக்குன்னு தேங்காய் எல்லாம் விற்கிறீங்களா?
தேங்காய் அன்றைக்கு ஆஞ்சு உடைச்சி அது வாங்கிட்டு வந்த ஒரு மரத்துல நம்பி இரண்டாவதா வாங்கிட்டு
இந்த காஞ்சீங்களா? ஆ ஆ ஆ.
இது அத்திவாரம் இதை எப்போ போட்டு நீங்கள் இதெல்லாம்?
அது அப்படியே போட்டாங்க. நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நாலு வருஷம் ஆயிடுச்சு.
நாலு வருஷம்.
கட்டுறதுக்கு வசதி இல்லை.
ஆறு போட்டு.
மகள்
ஆ ஆமாம். இதில் பின்னுக்கு என்ன இருக்குது?
என்ன தம்பி இல்லை. குழாய் குழாய் இல்லை, குழாயில விட்டுருக்கு.
குழாங்களா? குழாய்
கக்கூஸ் சரியில்லை. இந்த கக்கூஸ் சரியில்லை. குழாய் மட்டும் வச்சிருக்கு. குழாய் எல்லாம் இல்லை, வெறும் குழாய் மட்டும் பாவிக்கிறோம்.
டொய்லெட் டொய்லெட் பாவிக்கிறீங்களா?
தண்ணி போகுது இல்லை திருச்சா குழாய் தானே அது.
அடைப்பட்டு போட்டா.
வரப்பட்டு வரப்பட்டு வருது.
அம்மா வணக்கம். வணக்கம் வணக்கம். அம்மாவோட பேர் என்ன?
அண்ணாம்மா
கனகம்மா. அம்மாவோட கணவர் பேர் என்ன?
அது சங்கடனம்
தங்கரத்னம் மேடுப்புல தங்க
தங்கரட்னம். தங்க கணவர் மோசம் போயிட்டார்.
அது செத்து போயிட்டார்.
மோசம் எவ்வளோ காலம்?
ஒரு வருஷம்
ஆ வருக மோசம் போய் நாலு வருஷத்துக்கு வந்து நம்மளிலேருந்து வரைக்கும் வருஷத்துக்கு
ஆ எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அது மூன்று பேர்,
மூன்று பேர்,
நாலு பேர்ல ஒரு ஆள்
நாலு பேர்
நாலு பேர்.
செத்துட்டார்.
நாலு பேர் ஒரு அழுது போட்டாங்க.
ஒரு ஆள் சுட்டு போட்டாங்க. எத்தனாம் ஆண்டு?
அவர் செத்து
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுனாமி வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
அம்மா கத்தாம அழாம கொஞ்சம் பதில் சொல்லுங்க சரியா? உங்களை எமோஷன் எனக்கு விளங்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த இருபத்தாறு அந்த சுனாமிக்கு முதல் நாள் தான் சுட்டது.
சுனாமி ஓ சத்து
ஒரு ஒரு ஆள் மற்ற மூன்று பேர் என்ன செய்றாங்க?
மூணு பேரில் இந்த உரமும் மற்ற ஒரு ஆள் அவன் கொஞ்சம் ஹைதராபாத் இருக்காவும் அந்த
மற்ற மற்ற ரெண்டு பேர் எங்கே எங்கே இருக்கிறாங்க?
பீச் ரோட்
முந்நூறு. ஆ ஆ மற்றவர்
மற்றவர் ஆம்பளை அது
மற்றவர் ஆம்பளை
பொடியன். அவ பொடியன் எங்கே இருக்கா?
அது இந்த பாண்டு
பாண்டு ரூபாயில் சத்து
பாண்டு. அப்போ அந்த பொடியன் ஏதாவது உதவி செய்கிறானா, வாரானா, பார்க்குறானா, கதைக்கிறானா?
சொல்லிட்டு சொல்லிட்டு ஒருவரும் என்ன பார்க்கல.
அவங்களுக்கு சரியான ஒரு நிலப்பாடு இல்லாதபடியாக உங்களுக்கு க கவனிக்க இல்லாமல் இருக்குது.
கஷ்டம்.
அப்படித்தானே? இப்போ உள்ள பொருளாதார சிக்கல்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் இல்லை. அப்போ இப்போ போதிய வருமானம் இல்லை. இது வந்தாலும் அவருக்கு இருக்கிற ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருந்தாலும் அவருக்கு அந்த ஊதியமே அவருக்கு காரணமாக இருக்கு. என்ன உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் செய்யலாத நிலப்பாடாக அவருக்கு இருக்கலாம்.
ம்
என்ன
அவர் ஆற்றுக்கு போகிற ஆற்றுக்கு போனாலும் கஷ்டம், மீன் படுது இல்லை. இது என்ன கஷ்டம் இப்போ.
அவர் மகன் ஆற்றுக்கு போகிறவர் என்னம்மா?
அரிசி கிரிசி இடைக்கடை வாங்கி கொண்டு கொடுப்பாரு.
ஓ போகிறோம்.
அரிசியை கொச்சிக்காய் வெங்காயத்தை தேங்காயை வாங்கி கொண்டு இடைக்கடை கொடுப்பாரு. அளவு தான் அது ஒரு அளவு ஒன்றும் செய்யலாம். அவர் கொஞ்சம் கதைக்கிற கொஞ்சம்
கொஞ்சம்
ம் ஒன்று மாதிரி
வாழ்க்கையில் கொஞ்சம் இந்த கதைகள் வராது.
அது விளங்கா
திக்க திக்க கதைகள் வராது.
அது
அடே அடே கொஞ்சம் கஷ்டம் சரி சாப்பிட்றது அன்றைக்கு அன்றைக்கு கஷ்டம். இனி வளவும் வீடு ஏழு லட்சத்துக்கு வீடு இருக்கு. எடுத்து லோயர் வந்து ஒழுங்கு பண்ணினாலும்
வா வா. அம்மாவுக்கு ஒரு நல்ல சரியான நிலப்பாடு இல்லை என்ன?
ஒன்றும் நான் கிடக்கிறது ஒரு இதில் இருக்க மாட்டேன்.
அம்மாவுக்கு கொஞ்சம்
எனக்கு ஒன்றுக்கும் கதி
வளவுக்காராக்கள் வந்து லோயர் மாதிரி வந்து ஒழுங்கு பண்ணியன்னா.
என்னம்மா அது பக்கத்துல இருக்க மூத்த மகள் என்ன?
ஓ
எல்லாம்
மூப்பு அவளை கொஞ்சம் கேட்போமா? அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்காட பேர் என்ன?
இந்த பேர் சவுந்தலா, பத்மன் சவுந்தலா.
சவுந்தலா பத்ம பத்மன் சவுந்தலா.
பத்மன் சவுந்தலா.
உங்களோட கணவர் என்ன செய்றாரு? எங்க கணவர் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு மூணு பேர்.
மூன்று பிள்ளைகள். எங்க கணவர் எங்க?
கணவர் விட்டுட்டு போயிட்டாரு.
அவர் வீட்டுக்கு போய் இப்போ பதினெட்டு வருஷமா
விட்டு பதினெட்டு வருஷமா பதினெட்டு வருஷம்.
கணவர் விட்டு போய் பதினெட்டு வருஷம்.
ஓ பதினெட்டு வருஷம். கடைசி பிள்ளைக்கு
அவர் இந்த தூண்டல் போட போகிறேன். தூண்டல் போட போனால் இது ஒரு காசு கொடுப்பார் சாப்பாட்டு மூணு பிள்ளை.
இருபது ரூபா இருநூறுவா குடிச்சிட்டு வர குடிச்சிட்டு வந்து அடிக்கிறா கூட்டமே.
அப்படி தூண்டல் போட போறது அவர் வந்து இருபது ரூபா காசு கொடுக்குறாரு.
அந்த மீனை ஓ மீனை பிடிச்சி கொண்டு கொடுக்குற காசு இது ஒரு காலமாக.
உண்மையா?
ஓ
அந்நேரம் ஓ அந்நேரம்
ரெண்டரை மண்டா
அந்த புள்ள
ஒரு அந்நேரம் எல்லாம் மலைக்கறிகள்
பதினெட்டுன்னா
அந்த பொம்பளை புள்ள சின்ன புள்ள
கொஞ்சம் சாமான் விலை குறைவாங்க. ஒரு ஒரு வயசு அந்த பிள்ளை விட்டது போக்குல வழியில போயும் போயும்
மூத்த பிள்ளை
இல்லை இல்லை ஆகலை.
திரும்பி திரும்பி அந்த வேலை கஷ்டம். ஆ பொம்பளை இந்த வீட்டுக்கார
மூன்றாவதுக்கு ஒரு வயசு.
ஓ
இந்த வீட்டுக்காரர்
அவர் இப்போ இங்கே இருக்காரா இல்லாட்டி
அவர் சேர்த்தாச்சு.
அவர் கேட்காது.
தேட்டத்துக்கு பாரத பிள்ளைய பிள்ளையில பார்க்கறதுக்கு
ஓ அவர் பாரத இல்லை இல்லை இல்லை
இல்லை இல்லை பதினெட்டு வருஷத்துக்கும் பிள்ளைல வந்து பார்க்கணும்.
இப்போ என்ன அங்கே என்ன செய்யறாரு அவரு?
அவர் ஐயா அக்காவுக்களோட இருக்காரு.
சும்மா யாருக்கும் கூட்டிட்டு போய் குடிச்சிட்டு
குடிச்சிட்டு குடிச்சிட்டு
குடிக்கிறவரா?
ம்
ஓ
எப்படி கூட வந்து என்ன என்று நல்ல பெருநாளையில்
சரி ஒட்டு காலம் இந்த விட்டு போனா அது இன்னும் கிடையாது.
நான் வருத்தமாதையா வேறு ஆக்களும் வரல அவரும் வரல. நான் ரெண்டு நான் வந்து ஒரு வருஷம் ஆகுது.
உங்களுக்கு வருத்தமா?
கிட்டனி வருத்தம்.
என்ன கிட்னி வருத்தமா?
ஓ
ஓ
எப்போ இருந்து எவ்வளோ ஆழமா?
இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆகுது.
ரெண்டு மூணு வருஷமா ஆகுது.
ம்
எந்த ஹாஸ்பிட்டலில் போகிறீங்க?
இந்த மட்டக்களப்பு அது என்ன வட்டை வச்சிருக்கேன் முகத்துக்கு
மட்டக்காப்பு களவாஞ்சேரி.
ஆ
வட்டை வச்சிருக்கேன்
ஆ
அவ்வளோ.
வட்டை வச்சிருக்கேன். கிளினிக்கு போகிறோம் மாதம் மாதம்.
நீங்கள் இந்த கிட்னி வருத்தம் வந்து இப்போ எத்தனை வருஷம்னு சொன்னீங்க?
ரெண்டு வருஷமா ஆகுது.
ரெண்டு வருஷம்.
ஆ
அப்போ எங்கே போய் பார்த்த நீங்கள் முதல்ல?
நான் அஞ்சனாப்புல எஸ்கே மணி பார்த்தேன்.
இங்கே
எஸ்கே மணி பார்த்த உடத்த சொன்னாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட தந்தாங்க. மட்டக்களப்பு கிளினிக்கு. கிளினிக் போன உடத்த அவங்க சொன்னாங்க. ஆனால் என்னன்னு சொல்கிறாங்க, வட்டையில் அந்த கல்லன்னு சொல்கிறாங்க, கல்லன்னு சொல்கிறாங்க.
கிட்னியில் கல்.
கல்லாக இருந்தாலும் குத்து தாங்க இல்லாமல் இருக்கு, தூக்கு போட்டு சாகணும் போல இருக்கு. ரெண்டு குத்து கிடக்கிற கடை ஏலா அவ்வளோ வலியாக இருக்கணும். எனக்கு வசதி இருந்தானே ஆப்ரேஷன் பண்ணியிருப்பேன் நான்.
இப்போ நீங்கள் கிட்னி உங்களுக்கு கடுப்பு, இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னவங்க உங்களுக்கு?
அவங்க வந்து வெளியேற்று போட்டு தந்துருக்காங்க. அடுத்த மாதம் மூணாம் மாதம் நாலாம் தேதி வர சொல்லியிருக்காங்க. பட்டையை வச்சு விட்டுருக்காங்க. பட்டை
மூன்றாம் மாதம் நாலாம் தேதிக்கு வர சொல்லியிருக்காங்க, பட்டையை வச்சிருக்காங்க.
ஓ வர சொன்ன.
ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ நேரம் இருந்த நீங்கள்?
நான் ஹாஸ்பிட்டலில் போன எத்தனாம் தேதி உள்ள நம்ம அஞ்சாம் அஞ்சாம் தேதி அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதி அட்மிட்டாங்க. எட்டாம் தேதி இங்கே வந்தேன்.
அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதியா?
ஓ இல்லை அஞ்சாம் மாதமா உள்ள
போன வருஷம். போன போன மாதம் முதலாம் மாதம், இப்போ ரெண்டாம்
இல்லை இல்லை
நாலாம் மாசம்.
மாதம்.
நாலாம் மாதமா நாலாம் மாதம் எட்டாம் தேதி என்ன அட்மிட்டாங்க. ஓ எட்டாம் தேதி நான் அஞ்சாம் தேதி அட்மிட் ஆக சொன்னால் எட்டாம் தேதி இங்கே வந்து இந்த போன மா போன மாதம் போன மாதம் முந்தின மாதம் ஒரு மாதம் நான் இப்போ வச்சு
சரி, இப்போ மாதம் வச்சது ஒரு மாதம். இப்போ நீங்கள் நாலாம் மாதம் அஞ்சாம் மாதம் சொல்கிறீங்க. இது போது போன வருஷத்துக்குரியது.
முதலாம் ஆ ஓ முதலாம் மாதமா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
இது ரெண்டாயிரத்தி இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாதம்
ஓ
இப்ப பட்டை வச்சு ஒரு மாசம் ஆகுது.
பதினெட்டாம் தேதியா? பதினெட்டாம் பதினெட்டாம் தேதி
ஒரு மாதம் ஆகி ஆறாம் தேதியோட போன மாதம் ஆறாம் தேதியோட.
அப்போ ஜனவரி தான் வச்சிருக்கிறாங்க.
ஓ ஜனவரி.
ஓ
அப்போ நீங்கள் போன நாலாம் மாதம் மூணாம் மாதம் வந்தீங்க,
அதுக்கு அதுக்கு முந்தைய ஒரு வட்டம் வச்சவங்க.
அதுக்கு முந்தைய
அதை போச்சா முந்தி?
அவைய ஆறாம் மாசமும் என்ன வச்சவைய.
போன வருஷம் ஆறாம் மாதம் வச்சவங்க பட்
ஓ ஓ ஓ வச்சு மூணு மாசத்தானே இருக்கிறது.
ஓ
மூணு மாதம் முடிய கலட்டிடுவாங்க. கட்டி இந்த திருப்பி வச்சிருக்காங்க. மூணாம் மாதம் நாலாம் தேதி வந்து எஸ்கே மண்ணை சொல்லியிருக்காங்க. எஸ்கே மணி பார்த்துட்டு ரிப்போர்ட்டை கொண்டு லொட்டை பார்த்தா தான் அட்மிட் ஆகி மறு அந்த வட்டி எடுப்பாங்க. எடுத்து மூணு மாசத்துக்கு ஒருக்கா மூணு மாசத்துக்கு ஒருக்கா மாற்றி மாற்றி வச்சாங்க. குட்டணி குப்பை எல்லாம் இருக்கு.
அந்த பட் அந்த பட்டையை வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா எடுத்து
ஓ மூணு மாதத்துக்கு எடுத்து
ஓ ஓ ஓ
எடுத்து வைக்கிற எடுக்கிற வைக்கிறது இப்போ ரெண்டு பேரும் செஞ்சிருக்காங்க.
எடுத்து மர வர வைக்கிறாங்க. ஓ ஓ ஓ ரெண்டு இடம் செஞ்சிருக்காங்க.
ஓ
இப்போ அடுத்த பட்டை போய் வைக்க போறாங்க.
தெரியுது இல்லை மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான் வலி தூ.
இப்போ போன ஜனவரி வச்சிருக்காங்களா? அதுதானே ரெண்டா இப்போ நான் நினைக்கிறேன் நாலாம் மாதம் திரும்ப டேட் போடுவாங்க.
ஓ ஓ நாலாம் மாதம் அஞ்சாம் தேதி அட்மிட் ஆக சொன்னால் எட்டாம் தேதி இங்கே வந்தேன் நான் டிக்கெட் வெட்டிட்டு.
அப்போ நாலாம் மாதம் தானே.
ஓ
அப்போ உங்களுக்கு அந்த குளிசு எல்லாம் எடுக்கிறீங்களா? டேப்லெட்லாம் போடுறீங்களா?
ஓ புளிச்சு எடுக்கிற ப்ரெஷர் கிளீன் சீனி வருத்தம்
ம் ம்
அளவு வராரு.
ஆனால் அந்த
இல்லை அதுக்கு காண முடியல. அது ரோட்டில் போகிறது
ம்
நிறைய பேர் பார்ப்பாங்க முஸ்பாத்தி
ஓ
ம் ம்
இல்லை தானே. உங்களை பிரச்சனை நீங்கள் மாவட்டத்தில் கதைக்குள்ள ரோட்டில் வாராங்க போவார்கள், அது ரோட் தண்ணி.
ம்
ம்
ம் ம் இந்த வளவுக்கரக்கள் வந்துருக்காங்க, வீடு வச்சாங்க.
அது நிறைய பேர் பார்க்கல ஒரு முஸ்பாத்தி மாதிரி இருக்குது.
எனக்கு இந்த வட்டை வச்சது பூரா நிறைய இருக்குது.
இப்போ உங்களை பிரச்சனையை நீங்கள் கதைக்கல, நீங்கள் தான் பண்ணி நானும் உங்களை எதுவும் கட்டாயப்படுத்தலை.
வேலை செய்ய இயலாது, வேலை வேலை செய்ய இயலாது, கஷ்டம்.
நானும் கிளினிக்கு போகிறேன். இந்த இந்த கால் நடக்கு.
இப்போ நீங்கள் இப்போ அடுத்தது உங்களுடைய கிளினிக் வந்து அடுத்த இப்போ முதலாம் மாதம் மட்டும் வச்சுட்டீங்க, அடுத்தது நாலாம் மாதம் உங்களுக்கு டேட் போட்டு தருவாங்க.
மூணாம் மாதம் நாலாம் தேதி.
என்ன நாலாம் மாதம் போட்டு தருவாங்க.
ஓ
அதோட வச்சா மூணாம் தரம் ரெண்டு பேரும் வச்சுட்டீங்க பட்டை மூணாம் தரம்.
ஓ ரெண்டு இடம் வச்சுக்கோங்க.
மற்றது இந்த குளிசைலாம் அப்படி தர்றாங்களா, எடுக்கிறீங்களா, என்ன விளக்கம் தள்ளி தராங்களா?
குளிசை வந்து எழுதி எழுதி அங்கேயே கொடுப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே. அந்த குளிசை வந்து பெரிய பெரிய குளிசை அந்த இதுக்குள்ளே இருக்கும், இந்த பின்னடோ மாதிரி இருக்கும். அது இந்த காயம் ஆடுறதுக்கு உள்ளுக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணது உள்ளு கேமராவால் செஞ்சது செஞ்சு வட்டை வைக்கணும்.
என்ன எனக்கு?
அந்த காயம் ஆடுறதுக்கு அந்த ஒரு குளிசை தருவாங்க. அந்த குளிசை ஒரு மாத்திரை குளிசை தருவாங்க. போட்டது முடிஞ்சு நான் கிடைச்சது. திருப்பி திருப்பி போகிறதுக்கும் திருப்பி போனாலும் அது ஒன்றும் செய்ய இயலாது. ஏன்னு சொன்னால் நாலாம் தேதி அன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க.
ஏ
மூணாம் மாதம் நாலாம் தேதி.
அப்போ அந்த மூணு மாதத்துக்கு ஒருக்கா போனால் தான் அது இருந்த பாடுகள் சரியாக இருக்கும்.
ஓ ஓ மாற்ற மாற்ற கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பட்டே மாற்ற மாற்றினா கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். குளிசை கூட அதை பிற்பாடு
ஓ திருப்பி பிரச்சனை இருக்கும். அதை எடுத்து முடிஞ்சா மற வேதனை தொடங்கிடும், வலி தாங்க இயலாது. அது ரொம்ப பிரச்சனையா இருக்கு. எனக்கு என்ன தெரியல. எனக்கு ஒன்றும் சொல்லலாம். கொழுப்பு கட்டி ஒரு பக்கம் வகுத்து, அது ஒரு பக்கம் வேதனை.
இல்லைங்களா?
கொழுப்பு கட்டியுமே இருக்கு வகுத்துக்கும்.
கொழுப்பு கட்டியும் இருக்கா உங்களுக்கு?
ம்
ஓ இன்னும் இந்த பக்கம் அப்படியே இருக்கு கொழுப்பு கட்டி.
உங்களுக்கு எத்தனை பிள்ளை இப்போ?
எனக்கு மூணு பேர்,
மூணு பேர். உங்களோட எத்தனை கொடிய நீங்கள் எத்தனை கொடி என்ன செய்கிறாங்க மூணு பேர்?
ரெண்டு பொடியன்னு ஒரு பொம்பளை. அவங்க வந்து கல்யாணம் கட்டிட்டு அவையிலும் கூலி தொழில் தான்.
மூணு பேரும் கல்யாணம் கட்டாங்க.
மூணு பேர் கல்யாணம் இருக்காங்க.
ஓ,
ஓ மூணு பேரும் கல்யாணம் கட்டி ஒரு ஆள் எரிவில்லை, ஒரு ஆள் இந்த இது நீலாமணையில், ஒரு ஆள் சத்திரபுரையில் கல்யாணம்.
எங்கே இருக்கிறாங்க மூணு பேர்? உங்களுக்கு அவங்களால ஒரு உதவி எதுவும் கிடைக்குதா? வர்றாங்களா, பார்க்குறாங்களா?
அவைகளுக்கு ஒன்று
ஒன்றுமே கிடையாது.
அவைகளுக்கு நம்ம என்னென்ன உதவி கொடுக்கணும் போல இருக்கு. நம்மளை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. என்ன பார்க்கறதுக்கு ஒரு வருமே
அம்மா ஞாபகம்.
அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க?
எனக்கு ஒரு ஒரு ஆள்.
அவங்களோட வாழ் என்ன செய்கிறாங்க?
அவைகளும் கூலி தான்.
அவங்க கூலி போயிட்டாங்க.
அன்றைக்கு என்ன மேசம் வேலைக்கு போனால் கூட என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்ட்டு எடுத்தா அதே அன்றைக்கு என்னால் சாப்பாடு செலவுகளுக்கு தான் அவைகளுக்கு உதவும். அதுக்கு மிச்சம் வாங்குவோம் இது இல்லை. அதால் எனக்கு எனக்கு ஒரு பேருக்கும் என்ன பார்க்குறதில்ல. ஒரு இது மாதிரி தானே. அதை மாதிரி எல்லாரையும் பார்த்தேன் நான் வெளிநாடு இப்போ என்ன பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
எல்லாரையும் பார்த்த நீங்கள் இப்போ வெளிநாட்டுலேருந்து ஒரு ஒன்றரை வருஷம் இருந்து நீங்கள் உழைச்சி கொடுத்தீங்க.
என்ன பார்க்குறதுக்கு ஒருவரும் இல்லை. ஒரு உழைச்சி கொடுத்தனா என்ன பார்க்குறதுக்கு ஒருவரும் இல்லை.
ஆனால் இப்போ பார்த்துட்டு சரியான இந்த பாடு இல்லை என்ன?
இல்லை
அப்போ அந்த போக்குவரத்து செலவெல்லாம் எப்படி ஃபஸ்ட்டில் போகிறது வாரது, அங்கே வார்டில் இருந்தால் நிற்கிறது.
அங்கே இங்கேயும் கடனை வாங்கி தான் போகிறேன் பஸ் செலவுக்கு.
இப்போ கொடுக்கணும் ஒரு பத்தாயிரத்துக்கிட்ட.
அப்போ பஸ்ஸு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து மட்டக்களப்பு போகிறோன்னு சொன்னால் பஸ் போக்குவரத்துக்கெல்லாம் ஆட்டையும் கடன் பட்டு தான் போகிறது.
ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு கடன் வாங்கி தான் போகிறேன்.
ஓ
இப்போ
எவ்வளோ வண்டி?
அது மட்டும்
ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் காணும்.
ஒரு ஆயிரம் ரூபா வண்டி.
ம்
அப்போ போயிட்டு வரதுக்கு ஆயிரம் ரூபா காணும். இப்போ வார்டில் இருக்கிற வரைக்கும் ரெண்டு ரெண்டு
ஆ இருக்கிற இருக்கிறன்னு சொன்னால் ஒரு ஐயாயிரம் ரூபா அப்படி கடன் வாங்கிட்டு போகிறேன்.
ஒரு இருக்குன்னா ஒரு மூணு நாளைக்கு இருக்கீங்களா?
ஓ இந்த இந்த முறை போய் ஒரு ரெண்டு நாள் இருந்தேன்.
ரெண்டு நாள் இருந்தா ரெண்டு நாள்.
அது வாங்கின கடன் இன்னும் கொடுக்கல.
போன முறை வேண எவ்வளோ எவ்வளோ வண்டி கடை?
நான் போன முறை ஐயாயிரம் வாங்கினேன். இடைக்கிட ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அது கட்டிடலாம். பக்க வளர்ச்சிக்காகிட்ட ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் வாங்கினேன் கடன். வாங்கின வெங்காயம் அறுக்க போகிறேன்.
அப்போ
ஆக்களுக்கு அந்த வட்டை வைக்க முந்தி எடுத்து முடிஞ்சா வெங்காயம் போடும், வெங்காயம் அறுக்க போவேன். நீ வெங்காயம் பிக்க போகிறேன். இந்த மாதிரி இப்போ போயல, அது போகிறதுக்கு நிலைமை இல்லை எனக்கு. இந்த வட்டை வச்சு எனக்கு நிலைமை இல்லை.
ஒரு முத்து
உங்களுக்கு இப்போ கூடுதலாக முதலே மாதிரி ஓடி திரிஞ்சு வேலை செய்யலை.
ஓடி திரிய வேலை செய்யல.
பட்டை
அது ஏன்னா இந்த கால்
ஒரு கா
கலைக்குதா
ரெண்டும் நடக்குது, கால் ரெண்டும் நடக்கல, பாதமாயி.
பாதம் மாதிரி
ஓ இந்த கால் பாதமாகி கடுப்பு.
அந்த கொஞ்சம் அந்த பொக்கில பொக்கில மாதிரி இருக்கு. என்னது
ஓ அது நரம்பு போகுது, வரையலை, போகல, அது வரையல.
அது
நடந்து கொஞ்சம் தூரம் போனா சரி இயலாது.
கலைக்கிறது என்ன இருக்குமோ?
கடப்படும். ம் ம் எனக்கு உப்ரசம் பண்ணனே, அதுக்கு முதல் கொழுப்பு கட்டி வந்து உப்ரசம் பண்ண நெஞ்சில் சவுதியில் வச்சு பண்ணினவங்க.
ம்
இப்போ அந்த வேதனை இருக்குது, அந்த குத்து வேதனை இருக்குதோ?
ஓ குத்து வேதனை அடிக்கு இப்போ வந்து என்ன தூக்கு போடுவானா நினைச்சேன் நான். குத்து வேதனை தான் கேளுது. ரெண்டு பக்கமும், இந்த பக்கமும் தான், அந்த பக்கமும் தான்.
ரெண்டு பக்கம் குத்துறபடியா நான் தூக்கு போடுற நிலப்பாடுக்கும் வந்துட்டீங்க.
கல் வந்து குத்துற வேதனை.
அப்படி ஒரு மன உளைச்சல் ஆளாயிட்டீங்க.
ஓ ஏழுதில்ல எனக்கு அது தாங்க முடியுதில்ல. அது ஒருக்க குத்தி தான் ஆம்புலன்ஸில் ஏற்றினவங்க ரா ஒரு ராவா. முறை திருப்பி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அந்த ரெண்டு ஹாஸ்பிட்டல் மாறி மாறி இப்படி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன் ரெண்டு வருஷத்துக்கும். உத்தரவான உதவியும் இல்லை,
இப்போ அங்கேருந்து ரெண்டு நாள் மூணு நாள் வார்டில் இருந்தால் பிள்ளைகள் வந்து நிற்கலையா, பார்க்கலையா?
ஒருத்தரும் இல்லை. இப்போ தான் கடைசா ஒரு நாள் வந்தோம்.
அவ கடைசி அவ
ஓ கடைசிட்டு டிக்கெட் வெட்டுறேன் மூணு இன்றைக்கு நாளைக்கு வெட்டுறேன்னா இன்றைக்கு வந்தவங்க.
அவ எங்க இருக்கிறவ?
ஐயோ பொத்துவியில் இருக்கிற என் அம்மா வழியில், என்
இது
அவட ஆமா.
அம்மா வழியில் அது டைம் வாங்கினாங்க கடன் பத்தாயிரம் வாங்கினாங்க, இருபதாயிரம் வாங்கினேன்.
அப்போ இது மருமகள் மருமகள் சொல்ற மூணு ரெண்டாவது மூணாவது ரெண்டாவது
ஓ ரெண்டாவது அது கஷ்டம் தான். என் அம்மாவும் வழியில், என் அப்பாவும் இல்லை, என் அப்பாவும் விட்டு பிரிஞ்சுட்டாரு.
அவட அப்பா வந்துட்டு பிரிஞ்சிட்டாரா?
ஓ ம் ம்
அம்மா வழி இல்லை. எவ்வளோ நாங்கள் இருக்குங்க வழியில்?
எத்தனை வருஷம்?
ரொம்ப வேதனாகிட்டா.
ரொம்ப. உங்களோட பேர் என்ன?
கௌரி
கௌரி. உங்களோட கணவர் என்ன செய்றார்? கூலி தொழில் தான். அவரும் கூலி தொழில் தான் செய்றார். என்ன உங்களுக்கு எத்தனை பிள்ளை?
இல்லை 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 இல்லை.
ஆ ஆ சரி சரி.
இப்போ ஒரு வருஷம் ஆகலையே கல்யாணம் கட்டி.
அப்போ இவங்களோட வருத்தத்தை என்ன பண்ணா மருமகள் நீங்கள் தான் ஓடி ஆடி ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவியை செய்.
ம். என்ன தேத்தண்ணி வச்சு தரது அவங்க தான், என்ன இல்லையோ அவங்க தான் உடம்பு என்ன தேத்தண்ணி வச்சு தரது.
இப்படி ஒரு மருமகள் கிடைக்க உங்களை கொடுத்து வச்சிருக்கோம். என்ன
ம்.
அவன் பார்த்தா இல்லாத மாதிரி தான் தெரியுது.
ம் அவங்க இல்லைதான் கஷ்டம், சரியான கஷ்டம் அவிகளுக்கு.
அவங்க வருத்தமா அவங்க இருக்கும்.
அவங்க அம்மாவும் ஒரு ஆள் ரெண்டு பக்கத்துல அவங்க பெற்ற பிள்ளைகளுக்கு தான் பார்த்து கொண்டு இருக்காரு. உழைக்கிறத இவ கொள்ளுப்போம், அவ கொள்ளுப்போம், மூத்த அக்காவுக்கு அக்காவுக்கு ஒரு கொள்ளுப்போம், அது மூத்த அண்ணாவுக்கு நடக்கலாம். அதில் உதவி உழ உழைக்கிறத அவருக்கும் கஷ்டம். இந்த வீடும் கூட பாஞ்சு நிற்கிறோம், கஷ்டம்.
அப்போ அவங்களோட அவங்களோட சம்மந்தி உங்களுடைய ஒரு பத்தாயிரம் காசு அனுப்ப வந்திருக்கா, அவங்களோட கடனாக வந்திருக்கா.
இப்போ இருபதாயிரம் ரூபா கடனை வாங்கினேன், நான் இருபதாயிரம் ரூபா கடனை வாங்க அதுவும் கொடு
இது என்ன?
இருபதாயிரம்
இது ஓ இது என்ன?
இல்லை வாங்கி கொடுக்குறதுக்கு வழி இல்லாமல் எவ்வளோ வாங்கினேன்?
எப்போ வரணும் நீங்கள்?
மூணு மாதத்துக்கு முந்தின மாதம்.
பொங்கலுக்கிட்ட வா. பொங்கலுக்கு முதல்ல.
இல்லை பொங்கலுக்கு முதல். ஓ பொங்கலுக்கு முதல்.
அப்போ அந்த உங்களுக்கு அந்த இப்போ கிட்டத்தட்ட தான் அந்த கோழியையும் மீன் இருந்திருக்காங்க, அப்படித்தானே என்ன?
ம் ம்.
ஆ ஆ. இதுக்கு முதல்ல எந்த ஒரு யூடியூபரும் வந்து உங்களுக்கு
இல்லை வந்தது
அந்த கோழி வாங்கினா கடனுக்கு தான் இன்னும் காசு கொடுக்கல.
நாலாயிரம்
கோழி வேண்டி குஞ்சு அடுத்து கடன் கிட்டா எவ்வளோ
ஓ
கடன்.
மொத்தம் எவ்வளோ எடுத்தீங்க?
அது இப்போ ஐயாயிரத்துக்கிட்ட வருது பத்தி கோழி.
அது நாலாயிரத்தி இருநூறுவா மீனோட ஐயாயிரத்துக்கிட்ட. நீ கோழி எட்டாயிரம், இந்த கூடு எட்டாயிரம்.
கூட எட்டாயிரம்.
ம்.
எங்கே எடுத்த நீங்கள் கூடு?
நான் களுவஞ்சூர்ல எடுத்தேன்.
களுவாஞ்சி எட்டாயிரம். ம் ம். சரி அக்கா, இந்த பதிவை நாங்கள் AP Mello யூடியூப் சேனலாக போடுறோம்.
ம்.
நான் பார்க்குற உறவுகள்கிட்ட நீங்கள் என்ன உதவி எதிர்பார்க்க, என்ன உதவி?
எங்க அவையலால் ஏன்ட்டு உதவி எனக்கு ஒரு கடையா ஒரு இதா எதாவது ஒன்று ஆஸ்பத்திரி செலவுக்கு ஆகுது எனக்கு உதவிகள். இன்றைக்கு அன்றைக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கிட்ட வழி இல்லை. கடன் வாங்கிட்டு அதுவும் அன்றைக்கு கறியாக்கணும். இன்றைக்கு மு முன் நேற்று ஒன்று ஆக்கலை, நேற்று சமைக்கல. எதுவும் சமைக்கிறதுக்கு வசதி இல்லை. வாங்கினா கடன் வாங்கினா என்ன வழியா நான் கொடுக்குறேன்? ஒரு வசதியும் இல்லை, என்னத்தால கொடுக்குறேன் நான்? அதுதான் இருக்கு.
பாருங்க உறவுகளே, அக்காவுக்கு கிட்னி ஃபெயிலியர். அக்காவுக்கு கிட்டத்தட்ட கிட்னி ரெண்டு பிரச்சனையாக கிடக்கு. அக்கா வந்து ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா இப்போ இருக்காங்க பட்டை வைக்கிறாங்க. பட்டை வந்து இப்போ ரெண்டு பேரும் வச்சிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் வச்சிருக்கிறாங்க. உதவி இதுகள் வந்து சரியான முறைப்படி இல்லை. அவ அப்படி போர்டில் போய் இருக்கிறேன்னு சொன்னாலும் ஆண்டாலும் பக்கத்தில் ஆயிரம் அஞ்சூறு கடன் பட்டு தான் அந்த இதுகள் அவரோட மருத்துவங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகிற தாய்க்காரி வெளியில் இருக்காவாம். அவர்கிட்ட ஒரு இருபதாயிரம் காசு பொங்கலுக்கு முதல்ல கடனாக வந்துருக்காங்க. இப்போ வரை கொடுத்த காசுல அந்த நிலப்பாடுகளை பார்த்தா அண்டண்டைக்கு சாப்பாட்டுக்குரிய நிலப்பாடுகள் இல்லை, அண்டண்டைக்கு சாப்பாடு நிலப்பாடுகள் இல்லை. இப்போ அவளை அவ இப்போ சொல்கிற அக்கா சொல்கிற அப்படின்னு சொன்னால் தன்னுடைய வருத்தத்தால், வருத்தம் காரணமாக, நோக நோ காரணமாக இப்போ எனக்கு சரியான ஒரு இது நிலப்பாடு இறுக்கமாக இருக்குது. நான் இப்போ தூக்கு போகிற நிலப்பாடுல இருக்கு.
எனக்கு தனக்கு அந்த வலியை வலியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது, இப்படியா நோவாக இருக்குது, இப்படியான சூழ்நிலையாக இருக்குது. ஆகவே நான் அதை தூக்கு போட போகணும்னு ஒரு சர்வசாதாரணமாக அந்த அக்கா அதை சொல்கிறாங்க. பார்க்குற உறவுகள் நீங்கள் அக்காவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவத்துக்குரிய ஒரு செலவினங்களை செய்து கொடுத்தா பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அக்காவுக்கு. அம்மாவும் வயசு போன அம்மா சரியான நிலைப்பாடும் இல்லை. இனி அவருக்கு மேலே ரெண்டு பேருக்கும் வேலை செஞ்சு அவங்கள அண்ணன் இதில் கொண்டு போகிறன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
முதல்ல இருந்த தென்ப கூட எனக்கு வெப்ப இல்லை. வெளிநாடு போகிறதுக்கும் எனக்கு வசதி இல்லை. இப்போ வெளிநாடு போகிறதுக்கு என்ன வழியை பட்டு போகிறேன் நான்? கிட்ட எனக்கு இதாயிட்டு எனக்கு எப்படி போகிறேன் நான்?
கிட்னி ஃபெயிலியரால் கொஞ்சம் கஷ்டம் இருக்கலாம், மெடிக்கல் பிரச்சனை ஒன்று வருதானப்போ அதனால கொஞ்சம் சிக்கலாக கிடக்குது. மற்றது இன்னொரு பிரச்சனை சொன்னீங்க, இந்த காணி ஏதோ வர்ணது வீடு வச்சுட்டு ஏதோ
ஓ
ஏழு லட்சத்துக்கு இருக்கு. இப்போ இப்போ ஒன்பது லட்சத்துக்கிட்ட வந்து வட்டியோட வட்டியோட.
வட்டியோட எவ்வளோ நாளாக வச்சு நீங்கள் வீடு?
ம் வா
இப்போ போன வருஷம் வச்சேன்
போன வருஷமா ஏழு லட்சம் வந்து எடுத்தீங்க.
ம்
நாற்பத்தையாயிரம் மாதம் வந்து நாற்பத்தையாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்.
ஒரு மாதத்துக்கு நாற்பத்தி ஐயாயிரத்தி அஞ்சூறு
அஞ்சூறுரூவா
ஓ வட்டி
நாற்பத்தாறாயிரம் கொடுக்கணும்.
ஒன்றும் கொடுக்கல,
இவ்வளோ காலத்துக்கு ஒன்றும் கொடுக்கல. என்ன காரணத்துக்கு எடுத்த நீங்கள் அவ்வளோ காசு?
ஒன்றும் கொடுக்கல. என்ன வெளிநாடு போகிறது தான் நாங்கள் இப்போ நம்மளோட மகள புருஷன் அனுப்புறதுக்கு எடுத்தேன் எடுத்தேன்னா அதுவும் கஷ்டமாக போய் போய் வந்து இதாயிட்டு போய் வேலை க கிடைக்கல. திரும்பி இல்லை.
எவ்வளோ நேரம் இருந்தார் வெளியில்?
அவர் போய் ஒரு மாதத்தால் ஓடி இருந்தார்.
ஒரு மாதத்தில் வந்துட்டார்.
பிடிபட்டு வந்துட்டார். பிடிபட்டு விசாரிக்கல, ஃப்ரீ விசா விட்டு போயிட்டு போனார்.
எந்த நாட்டுக்கு போனவர்? போயிட்டு எவ்வளோ கட்டி போனவர்?
அவர் ஏழு லட்சம் கட்டி போனார்.
ஏழு லட்சம். அந்த ஏழு இங்கே வீடை வச்சு ஏழு லட்சத்தை அவருக்கே செலவழிச்சு போட்டு அந்த போயிட்டு வந்தோட அந்த காசு முடிஞ்சு.
ம் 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 பிள்ளைகிட்ட புருஷனாரு
ரெண்டாவது பிள்ளைய
ரெண்டு தங்கச்சி.
தங்கச்சிக்கு
ஓ
ரெண்டு பொம்பளை பிள்ளை சரியான கஷ்டம்.
அவங்க ரெண்டு பொம்பளை உள்ள கட்சியா கஷ்டம்.
அவங்க சரியான கஷ்டம்.
அவ வந்து வரட்ட கடை ஓடுற அண்டைக்கு அன்றாடு கஷ்டம், சாப்பிட்றதுக்கும் கஷ்டம்.
அவங்க பிள்ளை ரெண்டு படிக்கு.
பெரிய அந்த பதிவை நாங்கள் போடுறோம். பார்க்குற உறவுகள் உதவுறதுக்கு முன் வந்தவங்க பட்சத்தில் வந்து கண்டிப்பாக நாங்கள் உங்களை நாங்கள் அடுத்த சந்திப்போம். சரி எனக்கா
ம் ம் ரொம்ப நன்றியாக இருக்கு. நீங்களே எனக்கு ஒரு உதவி பண்ணி நன்றி.
கண்டிப்பாக உதவுவாங்க. பார்க்குற உறவுகள் கண்டிப்பாக உதவுவாங்க. உதவும் பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் அடுத்து சந்திப்போம். சரியானக்கா?
ம்.